இப்போ இந்த வாட்டி நாம இந்த குரு பெயர்ச்சி பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி மேற்கொண்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் அப்படின்னா ஒன்னரை மாசம் வந்து குரு பகவான் மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசியில பெயர்ச்சி ஆக போறாரு. இது அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு இடத்துல வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போதே இன்னொரு இடத்துக்கு செல்லிட்டு திரும்பி அதே இடத்துக்கு வருவது, அது வந்து அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அதிச்சார பெயர்ச்சியில வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த குரு அதிச்சார பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான் வந்து இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் ஒன்பதாம் வீட்டை விட்டுட்டு வந்து பத்தாம் வீட்டுல பெயர்ச்சி ஆவாரு. பத்தாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா தொழில் வீடு. இந்த டைம் பீரியட்ல துலாம் ராசிக்காரங்களுக்கு உங்களோட தொழில் எக்ஸ்பான்ஷன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா ஒன்பதாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான் வந்து தொழில் வீட்டுக்கு வந்தார் இல்லையா? அதுவும் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆறாம் வீட்டுல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு இருக்குதுன்னு சொல்லலாம். ஒன்பதாம் வீட்டுல வந்து பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான் வந்து ஒரு சிலருக்கு நல்ல பலன்கள் கொடுக்காம போயிட்டாங்க, இன்னும் எதுவுமே கொடுக்காம இருக்காங்க நீங்க நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல வந்து கட்டாயமா நல்ல பலன்கள் கொடுப்பாரு. ஏன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ஒரு மாரக்கா பிளானெட். இப்போ கெட்டவன் குரு உங்களுக்கு. சோ இந்த கெட்ட பிளானெட் வந்து இப்போ எதுக்கு வர்றாரு? பத்தாம் வீடுக்கு வர்றாரு. பத்தாம் வீடு ஒரு மாரக்கா ஹவுஸ் தான். இப்போ நமக்கு தமிழ்ல ஒரு பலன் இரு, தமிழ்ல வந்து நமக்கு ஒரு பழமொழி இருக்கிற மாதிரி கெட்டவன் கெட்டதில் கிட்டிடும் ராஜயோகான்ற மாதிரி இந்த கெட்ட உங்களுக்கு பாப்பி ஆன குரு வந்து இந்த டென்த் ஹவுஸ் மாரக்கா ஹவுஸ்க்கு வரும்போது வந்து அங்க உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுப்பாரு. வேலை தேடல்ல இருக்கிறவங்களுக்கு கட்டாயமா இந்த டைம் பீரியட்ல வேலை கிடைச்சிருங்க. ஏன்னா தொழில் வீட்டுக்கு வரப்போறாரு. பிசினஸ் எக்ஸ்பான்ஷனுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டுல போயிட்டு இருக்கிற சனி பகவான் வந்து வெற்றிகரமா வெற்றிகரமான ரிசல்ட்ஸ்ன்றது அமைச்சு கொடுப்பாரு. இப்போ உங்களுக்கு வந்து தொழில் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான் வந்து தொழில் வகையில வந்து நல்ல பலன்கள் அன்றது உங்களுக்கு கொடுப்பாரு அன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களோட தொழில் மூலமா உங்களுக்கு வந்து நிறைய சொசைட்டில எக்ஸ்பான்ஷன் ஆகுது, ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒண்ணு உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைச்சிரும். இல்லன்னு வைங்க, நீங்க ஒரு சின்ன கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருந்தா நீங்க ஒரு பெரிய ஆர்கனைசேஷன்ல ஜாயின் ஆகலாம். உங்களோட தொழிலுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய பெரிய பர்சன்ஸை வந்து நீங்க இந்த டைம் பீரியட்ல மீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே தொழில் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களைய தொழில் வகையில எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காரு. சோ ப்ரமோஷன்ஸ் அப்படியே வந்து பெரிய ஆர்கனைசேஷன்ஸ்ல ஒர்க் பண்றது. ரெண்டாவது விஷயம் தொழில் வகையில எக்ஸ்பேன்ஷன் சொந்தமா தொழில் பண்றவங்களுக்கு அவங்க உங்களோட பிசினஸை வந்து நீங்க எக்ஸ்பேண்ட் பண்றதா தெரியுது. ஃபார் சப்போஸ் நீங்க வந்து சென்னையில ஒரு அவுட்லெட் வச்சிருக்கீங்க. ஸோ ட்ரிச்சி, சேலம் இந்த மாதிரி ஏரியாஸ்ல கூட இன்னொரு ரெண்டு மூணு அவுட்லெட்ஸ் திறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஒரு கடையா இருக்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு கடையா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே தொழில் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டை பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாம் வீடு பாத்தீங்கன்னா பினான்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பினான்சியல் குரோத்ன்றது நல்லா இருக்கும். ஏன்னா குருவோட பார்வை சுப பார்வைன்னு சொல்லுவாங்க. குருவோட பார்வை எங்கெங்க விழுதோ அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கும். சோ இங்க பணத்துக்கு சம்பந்தப்பட்ட வீட்டு மேல விழுது. சோ அதுவும் தொழில் வீட்டுல இருந்து விழுது. சோ தொழில் மூலமா வந்து உங்களுக்கு ஒரு சின்ன பினான்சியல் கெயின்ஸ்ன்றது இருக்குது, பினான்சஸ் வெல்த் கெயின்ன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே பத்தாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து உங்களோட நாலாம் வீட்டை பார்ப்பார். நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ எப்பவும் குருவோட பார்வையில வந்து இந்த ஏழாம் பார்வை டைரக்டா பாக்குற பார்வைன்றது எது இருக்குதோ அது வந்து மிக முக்கியமான பார்வை. இப்போ நாலாம் வீடு மன நிம்மதி ஹவுஸ் மேல வந்து குருவோட பார்வை விழுறதுனால துலாம் ராசிக்காரங்களுக்கு முக்கியமா இந்த டைம் பீரியட்ல ரொம்ப பீஸ் ஆஃப் மைண்ட்ன்றது கிடைச்சிரும், ரொம்ப மன நிம்மதின்றது கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இன்கேஸ் உங்க மதருக்கு ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் இந்த டைம் பீரியட்ல அந்த ஹெல்த் இஷ்யூஸ் சார்ட் அவுட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு வந்து நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே வண்டி வாங்குறதுக்கு வண்டி விற்கிறதுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. முக்கியமா கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு இது நல்ல டைம் பீரியட். ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு பிசினஸ்ன்றது வச்சிருக்கீங்க, சோ அதுக்கு ஒரு ஷாப் தேவைப்படுது. சோ ஷாப்பு வாடகைக்கு எடுக்கிறது, இல்லாட்டி ஷாப்பு வாங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே தொழில் வீட்டிலிருந்து குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. ஆறாம் வீடு கடன், எதிரிகள், ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ கடன் பிரச்சனையோ எதிரிகள் பிரச்சனையோ இல்லாட்டி வந்து ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இந்த டைம் பீரியட்ல வந்து புதுசா வெஹிக்கல்ஸ் வாங்குறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட். முக்கியமா வந்து இந்த விவசாயம் பண்றவங்களுக்கு, ஏன்னா பத்துல பொதுவாவே ஒருத்தங்களோட ஜாதகத்துல பத்துல குரு இருந்தா வந்து அது விவசாயம் பண்றவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். அப்படியே முக்கியமா இந்த ஆஸ்ட்ராலஜர்ஸ்க்கு, குரு விருத்தில இருக்கிற, குரு தொழில்ல இருக்கிற அத்தனை பேருக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. அப்படின்னா இந்த ஆஸ்ட்ராலஜர்ஸ், அப்படியே ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ், ஆஹ் பூஜாரிகள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல டைம் பீரியடு. இந்த டீச்சர்ஸ்க்கு, ப்ரீச்சர்ஸ்க்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த ஆஹ் வாக்குக்கு சம்பந்தப்பட்ட, வாய்க்கு சம்பந்தப்பட்ட, உங்க வாயால பொழைச்சிக்கிற தொழில் எது இருந்தாலும், ப்ரொஃபஸரு இந்த மாதிரி அது அத்தனை தொழிலுக்குமே வந்து இது ரொம்ப நல்ல time period. Television, media, communication side work பண்றவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். எதுக்குன்னா டெலிவிஷனும் மீடியா எல்லாமே குருவுக்கு கீழே தான் வரும். ஸோ டெலிவிஷன் மீடியா சைட்ல இருக்கிற அத்தனை பேருக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அட்வைசரி பொசிஷன்ஸ்ல இருக்கிறவங்க, ஃபார் சப்போஸ் இந்த பிசினஸ் அனலிஸ்ட்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. அப்படியே இந்த எஜுகேஷன் துறையில இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. விவசாயிகளுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. ஒரு பிரின்சிபல்ஸ், காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த குரு பெயர்ச்சில உங்களுக்கு என்ன ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, குருவுக்கு பொதுவாவே பத்தாம் வீடு நீச்சம். அது மேஷத்துல இருந்து வா பார்க்கும்போது வந்து மகரம் பத்தாம் வீடாகும். சோ மகரத்துல வந்து குரு நீச்சகட்டமா ஆவாங்க. சோ பத்தாம் வீட்டுல குரு வரும்போது ஒரு ப்ராப்பரான ரிசல்ட் கிடைப்பதுக்கு கொஞ்சம் தடைகள் ஏற்படும் ஒரு சிலருக்கு. அந்த தடை இல்லாம இருக்கிறதுக்கு வந்து குரு பகவான்காக வந்து தத்தாத்திரேய ஸ்தோத்திரம் ஒண்ணு படிச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு சமீபத்துல ஏதாச்சும் ஆஹ் இந்த தத்தாத்திரேயரோட கோயில் இருந்தா தயவு செஞ்சு நீங்க அது போயிட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் அமையும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதமான நல்ல பலன்கள் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து.
நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.